Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் வசனம் இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சிலுவை மரணத்தினாலே, அவருடைய குற்றமற்ற இரத்தம் சிந்தப்பட்டபடியினாலே பிசாசையும் அவருடைய அந்தகார கிரியைகளையும் பாவத்தின் வல்லமையையும் தேவனாகிய கர்த்தர் சிலுவிலே ஆணியடித்தார். பிசாசின் தலையை நசுக்கி அவர் ஜெயம் எடுத்திருக்கிறார். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு எல்லா இடங்களிலே எல்லா விதங்களிலும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற அவர் ஜெய கிறிஸ்துவாயிருக்கிறார். அவர் யெகோவா நிசி நமக்கு ஜெயத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய பிள்ளைகள் சமாதானமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து அந்த சமாதானம் நமக்குள்ளே பலுகி பெருகி அந்த சமாதானம் இந்த உலகத்தில் சமாதானமற்றிருக்கிற ஜனங்களுக்கு அந்த சமாதானத்தை காணும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த சமாதானத்தின் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுதின வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கிற நிலைமைகள், போராட்டங்கள் எதுவாயிருந்தாலும் இது எல்லா காரியங்களுக்கு பின்பு சத்துருவின் வல்லமைகள், சத்துருவின் கிரியைகள் செயல்படுகிறதாய் இருக்கிறது. இந்த வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கும் இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் கிரிகைகளையும் அவனுடைய வல்லமையும் உங்கள் பாதங்களுக்குள்ளே அவர் கொண்டு வருவார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் எல்லா சத்துருவின் வல்லமைகளும் உங்களை மேற்கொள்ளாதபடி அவைகளை உங்கள் கால்களின் கீழே அவர் நசுக்கி போட வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்க. அதிகமாக போராட்டமாக இருக்கிறது, என்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, என் மனம் உடைந்து போயிருக்கிறது, குழப்பமாயிருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? ஜெயம் உங்களுக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. ஜெயத்தின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு பரிபூரணமான ஜெயத்தை இந்த கல்வாரியிலே சிலுவை மரணத்தினாலே இயேசு உண்டு பண்ணியிருக்கிறார். அதை சொந்தம் கொண்டாடுங்கள். இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீங்கள் அந்த ஜெயத்தை சொந்தம் கொண்டாடுங்கள். கர்த்தர் எனக்கு ஜெயம் தந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த ஜெயத்தை உயர்த்தி பிடியுங்கள். அந்த தேவனுடைய ஜெயத்தை நீங்கள் காண்பீர்கள். நாம் கண்களை மூடி செபிக்கலாமா?
தகப்பனே, எங்களுக்கு ஜெயத்தை உண்டு பண்ணியிருக்கிற யெகோவா நிசி ஆகிய தேவனே, இயேசு கிறிஸ்து ஆகிய தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு எல்லா இடங்களிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறீர். எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்விலும் சிந்தையிலும் மன போராட்டத்திலும் சத்துருவை ஓடு போராடி கொண்டு சத்துருவின் கிரிகைகளுக்கு ஆண்டவரே ஆண்டவரே அடிமையாகி அந்த சத்துருவின் வல்லமையினாலே இக்கட்டுக்கும் இடர்பாடுகளுக்கும் கண்ணீர்களுக்குள்ள கடந்து போயிருக்கிற பிள்ளைகள் மேல் நம்முடைய கரங்களை நீர் வைப்பீராக. ஒரு புதிய பலனும் ஜீவனும் தயவும் இவர்களுக்கு உண்டாகும்படி நீர் செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகள் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஜெயத்தை இவர்களை சொந்தம் கொண்டாடி தொடர்ந்து உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து வாழ உதவி செய்யும். இந்த நாளிலே நீர் ஆச்சரிய விதமாய் இவர்கள் எந்த காரியத்து நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறார்களோ அது இவர்களுக்கு ஜெயமாய் இது மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.